அதாவது எதுவுமே எந்த விதமான ஒரு எவிடன்ஸுமே இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா?
சொல்லுங்கள். ஆ
இப்போ எனக்கே எதுவுமே தெரியலன்னு வச்சுங்களேன், எந்த மாதம் பிறந்தேன்னு தெரியல, ஒரு குறிப்பே இல்லை.
ஆமாம். ம் ம் ம்
நான் எதை தான் ஃபாலோ பண்ணுறது? எப்படி எதை எதை வச்சு நீங்கள் எனக்கு சொல்லுவீங்க?
இப்போ ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று வந்து நம்ம ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுடைய கேரக்டர் நம்ம சொன்னோம். அந்த பன்னெண்டு அந்த பன்னெண்டு கேரட்டில் உங்களுக்கு எந்த கேரக்டர் சூட் ஆகுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது உங்களுடைய லக்னமாக போயிடும்.
அதை மேட்ச் பண்ணி பார்க்கலாம்.
எப்படியாவது நீங்கள் பிறந்த மாதத்தை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த மாதத்துக்குரியது என்னங்கிறத நம்ம அந்த வரிசையாக நம்ம சொல்லி வரோம், அதில் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எதுவுமே இல்லை, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் பிறந்த குறிப்பே ஒன்றும் கிடையாது, வருஷம் தெரியாது, மாதம் தெரியாது, தேதி தெரியாது, எதுவுமே தெரியாதவங்க பிரசன்ன முறையில் பார்த்துக்கலாம்.
ஆ ஓ சரி சரி.
அதுதான் பிரசன்னங்கிறது. இப்போ இந்த நாடி ஜோதிடம்னா பிரசன்ன வகையை சேர்ந்தது தான். இப்போ வெத்தலை போட்டு பார்க்குறது, சோழி போட்டு பார்க்குறது பார்க்குறது எல்லாமே வந்து உங்களுக்கு பிரசன்ன முறையில் வர்றது.
இந்த ரே ரேகை வச்சு பார்க்குறாங்க.
அதாவது எதுவுமே இல்லாதவர்களுக்கு அந்த மாதிரி பார்க்குறது.
நீங்கள் பிரசன்ன முறை பார்க்குறீங்களா சார்?
பிரசன்ன முறை பார்க்கலாம் ஜி. கேபிலே பிரசன்ன முறை இருக்குது.
ஓ, அதான் கேட்குறேன்.
இப்போ இரநூத்தி நாற்பத்தொம்போதுக்குள்ளே ஒரு நம்பரை சொல்லி பார்த்தாக்க நீங்கள் பிறந்த போது இருக்கிற ஆளுங்கிறவங்களும் இப்போது நீங்கள் சொல்லக்கூடிய ஆளுங்கிறவங்களும் ஒன்றா வரும்.
ம்
அது இருக்குது. அது கொஞ்சம் கேபியில் கொஞ்சம் டீட்டெயிலாக போகும். பிரசன்ன முறையில் பார்க்குறவங்க அது நேரில் தான் வரணும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் அது வந்து கேட்க முடியாது. பிரசன்னங்கிறது நீங்கள் வரணும், நீங்கள் வந்து பார்க்கணும், சம்மந்தப்பட்டவங்க வரணும்.
ம் சம்மந்தப்பட்ட ஆள் வரணும்.
நாடி ஜோதிடம் உங்களுக்கு அப்படி தான், சம்மந்தப்பட்டவர் தான் போய் ரேகை வைக்கணும்.
ஆமாம், அவங்க தான் ரேகை கொடுக்கணும். ஆமாம், ஆனால் அதுலேயும் உங்களுக்கு இது இருக்குது, தீர்வு இருக்குது.
இந்த மாதிரியாக இருக்குது. எல்லாத்துலேயுமே தீர்வு இருக்குது. அதுலேயும் வந்து ஒரு எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைச்சிடாது. சிலது நடக்கலாம், சிலது நடக்காமலும் போகலாம். அப்படி இருக்குது. ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் வச்சுங்களேன். ஜாதகங்கிறது உங்களை பற்றி ஆனால் டீட்டெயிலாக எடுக்க முடியும். எதை வேணாலும் உங்களால் கேள்வி கேட்க முடியும். பிரசன்ன முறைகளில் வந்து பொதுவாக என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய கேள்விகள் கேட்க முடியாது, குறிப்பிட்ட அளவு தான் கேட்கலாம்.
ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கேட்கலாம்.
அவங்க சொல்கிறத நம்ம கேட்டுக்க முடியும். அதுவும் சோழி போடுறதெல்லாம் இருக்குது பாருங்கள். சோழி போடுறது, வெத்தலை, இதெல்லாமே கேள்விக்கான பதில்கள் சொல்ல முடியாது அதிகமாக. அவங்க சொல்கிறத நம்ம கேட்டுக்கணும். இந்த நேரத்தில் உங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது, இப்படி நீங்கள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த மாதிரி போய்க்கலாம். அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள்
ஆனால் எனக்கு வந்து நான் தான் மகர ராசி திருவோண நட்சத்திரம் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்.
ஆமாம் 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 நீங்கள் கார்த்திகை மாதத்தில் பிறந்துட்டீங்களே.
நீங்கள் அது இல்லைன்ட்டீங்க. இப்போ கார்த்திகை மாதம் ரிஷப ராசின்ட்டீங்க. இது வந்து ஒரு பெரிய கேள்வியாகவே வந்துகிட்டு இருக்கு நமக்கு. அந்த மகாபாரத ஜோதிடம் பண்ணும்போது சார் ராசிக்கு சொல்லுங்கள், ராசிக்கு சொல்லுங்கன்னு.
ஆமாம் கேட்டுக்கிறேன்.
நீங்கள் அப்போல்லாம் எதுவுமே சொல்லலை. இப்போ என்ன சொல்லிட்டீங்கன்னா, கார்த்திகை தமிழ் மாதம் சொல்லி கார்த்திகை மாதத்தில் பிறந்திருந்தா அவங்க ரிஷப ராசி தான் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
இதை மற்ற ஜோதிடர்கள் ஏற்றுக்குவாங்களா?